அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் கோபத்தை கட்டுப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படுவது என்பது சற்று சிரமமாக இருக்கும். அதே சமயம் செலவுகளை சமாளிக்கும் அளவிற்கு பணவரவு ஏற்படும். தேவையற்ற கடன்கள் வாங்குவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். புதிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று குறைவாக இருக்கும் என்றாலுமே உடன் பணிபுரிவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இல்லையெனில் இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். லாபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அகலக்கால் வைக்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய பிரகதீஸ்வரரை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. தந்தையிடம் எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடியதாக இருக்கு. உறவினர்களின் வகை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களிடம் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அணுகும் போது நீங்க பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவாங்க. சக வியாபாரிகளிடம் ஏற்பட்ட மறைமுக இடையூறுகள் விலகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆனால் சலுகைகள் கிடைப்பதால் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு வளர்ச்சியை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனின் அதிபதியாக கொண்டிருப்பதால் சூரிய பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பதால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களை பேணுவதில் உங்களுக்கு அக்கறை காட்டுங்கள். தேவையில்லாத விரோதங்கள் உண்டாகலாம். சந்திரனின் இடமாற்றம் தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை தரும். செவ்வாய் 11, 12ஆம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெறும். விரோதிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் விலகும். புதன் 1, 2 வீட்டில் இருக்காரு. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருங்கள். மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் ஏற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். சுக்கிரன் 2, 3ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில் புகழும் செல்வாக்கும் அடையக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக சொல்லப்படுது. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. வெளியிடங்களிடம் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ராகு 10ஆம் வீட்டில் இருக்காரு. பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு தொழில முன்னேற்றம் அடைய செய்யும். ராகு 9ஆம் வீட்டில் இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைய நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில புதன், தன வாக்கு ஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். பண வரத்து கூடும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகலாம். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக இருக்கு. தொழில் வியாபாரம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கு. வாக்கு வன்மையினால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. தடைப்பட்ட ஆர்டர்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் கொடுத்த வாக்கை நீங்கள் வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையிலுக்கு மிகப்பெரிய மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில பிறந்த மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த வாரக்கட்டத்தில் உங்களுக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. மனதில் குழப்ப நிலை நீடிக்கும். மறைந்திருக்கும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி விடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலம் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களின் தடைகள், தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் பண பயணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை நீங்கள் தவிர்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புது புது முயற்சிகள் ஈடுபட்டு நல்ல வேலையில சேரக்கூடிய யோகம். சுபகாரிய செலவுகள், அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. புதிய முயற்சிகள் மூலம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல வேண்டி இருக்கும். மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்தும் வசூல் செய்து விடுவீங்க. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான வருமானம் பெருக்க ஏற்படக்கூடியதாக இருக்கு. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்கள், வீட்டு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் பகையாகலாம். எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாகும். அலுவலக வேலையில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் தொல்லை இருக்கு. உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை தரக்கூடியதாக இருக்கு. வேண்டாத இடமாற்றம் உங்களுக்கு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லாமல் தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுப காரியங்கள் செய்திகள் உங்களுக்கு வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வாக்குவாதத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். அனாவசிய செலவுகளை குறைப்பது நல்லது. அனுகூலம் உண்டாகும் அப்படின்னே சொல்லப்படுது. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு மாதமாக அமைய துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வர உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.